இது முன்கோல் என்ன?
முன்கோல்.
அதுதான்.
ரெடி பண்ணி இது வந்து அந்த கட்டுறதுக்கு என்ன பூசணிக்காய் ஆகுறது என்ன?
மூலையெல்லாம் கட்டுட்டோம்.
ஆ.
பிடிக்கிறீங்க.
ஓ, மிக்க நன்றி. என்ன நாங்கள் இனி வீடியோக்கா வந்து விட ஓ, அது ஒன்று தான் பெரிய வேலை. அனைவருக்கும் வணக்கம். நான் சிந்துஜன். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, ஒரு இடத்துல நிற்கிறோம். அதை வந்து இப்போ நேரம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா வந்து சரியாக வந்து இப்போ 8:30 ஆகுது. ஏன் நாங்கள் இப்போ இந்த இரவில் நிற்கிறோம்டா, இன்றைக்கு வந்து எங்களோட மாமா வந்து ஒரு வேலையை வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டார். அந்த வேலை வீட்டு வேலை ஒன்று செஞ்சார். அந்த வேலை வந்து இன்றைக்கு ஃபுல்லாக முடிச்சு இன்றைக்கு வந்து தச்சன் மேலே கூப்பிட்டு அந்த சாமியாரை கதவை பூட்டி இன்றைக்கு அந்த தச்சு கழிக்க போயிருந்தோம். அந்த கழித்து அந்த வீட்டு சாவி வந்து அந்த வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ அதான் இன்றைக்கு நாங்கள் பொங்குறதுக்கு அந்த பொங்கித்தான் தச்செல்லாம் கழிக்கணும். அப்போ பொங்குற கேட்டு சாமான் எல்லாம் வாங்கி வச்சு கிடக்கு. என்ன கொஞ்சம் சாமான் காணாண்டு விட்டு மாமா கடைக்கு போயிட்டார் வாங்குறதுக்கு. அதான் மாமா இல்லை.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இரவில் வந்து மழையும் லைட்டாக துமிச்சு கொண்டிருக்கு.
மழையும் துமிக்குது என்ன?
மழையும் துமிச்சு கொண்டிருக்கு. அப்போ இப்போ வந்து நேரம் செய்ய 8:30 ஆகுது. நாங்கள் இனி உள்ளுக்க போயிருக்கா வீட்டை சும்மா பார்ப்போம். மேனேஜர் அதுதான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஓ பார்ப்போமோ. ம். சிந்தியன் எடிட் பண்ணி கொண்டு இருக்க அது அவசரமாக வாங்கணும்னு சொல்லி ஏற்றி கொண்டு வந்துட்டார்.
சரி வாங்க உள்ளுக்க பார்ப்போம். இது வந்து வீடு கட்டின வீடு. அந்த இந்த கிணறு இடிக்க வழியில சாமான் எல்லாமே இதில் கிடக்கு.
ம் ம்.
அந்த குழாய் கிணறு இடிச்ச சாமான்.
நல்லா இருக்குடா வீடு. நீங்களும் பெயிண்டெல்லாம் அடிச்சது
அதான் இந்த வீடு எவ்வளோ கட்டியிருப்பீங்க நினைக்கிறேன் மாமா?
எவ்வளோ? நான் பிற போல நீங்கள் சொல்கிறேன்.
சொல்லுங்க. இந்த வீடு வந்து 35 லட்சத்துக்கு மாமா கட்டின வீடு.
சரியா?
ஆனால் இப்போத்தைய ரேட்டுகளுக்கு வந்து இந்த வீடு வந்து 35 கட்டிடலாது. இப்போ சீமெந்தெல்லாம் சரியான விலையானு.
ம்
அப்போ இப்போ வந்து அந்த விலைக்கு வீடு கட்டிடலாம் உண்மையிலேயே.
ம்.
ஆனால் மாமா வந்து புல்வேலை அப்படி கொண்டாக்க மாமா சுத்த மதிலெல்லாம் கட்டினது.
இல்லை, நீங்களும் இந்த பெயிண்டெல்லாம் அடித்தது வந்து? ஆ.
சுத்து மாதிரி புல்லா வீட்டை சுத்து மாதிரி.
ம்.
அடுத்தது மாவுளெல்லாம் பயிர உள்ளுக்கு மாவுள் லெவல் சீட் அடிச்சுக்கிட்டு வீடு.
ஆ. இப்போ தான் உங்களுக்கு வேலை முடிஞ்சு அதோடய இந்த இதெல்லாம் துப்புரவாக்கம் இருக்குண்ணே.
இது வந்து வேலை முடிஞ்சு இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னே வேலை முடிஞ்சுது.
ஆ.
அது வந்து வீட்டுக்காரர் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சிருந்தது. என்னன்றது தச்சு கழிக்கிறனால கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தது இல்லை.
ஓ அது சரியோ.
இந்த கிணறு இடிச்ச சாமான், இது இந்த குழாய் கிணறு இடிச்ச சாமான்கள் இந்த கோலுக்கு கிடக்கிறதுல கொஞ்சம் இதாக இருக்குது வீடு வந்து.
ஆ. ம்
இது இன்னும் ஒதுக்கி போட்டிருந்தா இந்த வடிவாக இருக்குது. இப்போ வந்து உள்ளுக்கு வாங்க பார்ப்போம். உள்ளுக்கு வந்து இந்த பொங்கலுக்கு செய்கிற அந்த சாமான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிடக்கு. இந்த தச்சு கழிக்கிற இந்த பூசணிக்காயல் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிடக்கு.
ம்
இப்போ மாமா வந்து அந்த ஒரு 2-3 சாமான் அந்த மஞ்சள் சந்தனங்கள் தேவையான வாங்க போயிட்டு.
ம்.
இதான் பார்த்தீங்கன்னா வந்து ஹோல்
இது முன்கோல் என்ன?
முன்கோல் வடிவ மாவுளெல்லாம் பாதி தான் கொடுத்து விடாது. இங்கே வீட்டை பாருங்க, வடிவான வீடு மாவுளெல்லாம் பதிச்சு மேலே வச்சு உண்மையாக சின்ன வீடுனா நல்ல வடிவாக இருக்குங்க.
லெவல் என்ன அப்படி நல்ல சின்ன உண்டாம என்ன சொல்கிறேன், அந்த ஒரு நல்ல வடிவா ஒரு இதமாக செஞ்சுருக்கேன். பார்க்க ஒரு ஆசையாக அளவான வீடு செஞ்சேன் இது வந்து.
இது வந்து உண்மையிலே வந்து என்ன சொல்ற அளவான வீடு, நல்ல வடிவாக இருக்கு வீடு பெயிண்ட்.
ம். ஓ, உண்மையாடியாக.
அது வந்து இந்த இரவு டைம்ல இந்த வீட்டை பார்க்க இன்னும் வடிவாக இருக்குது.
ம். என்னன்னு சொல்கிறோம், இப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ள அந்த பாவிச்சு கொஞ்சம் பொருள் வச்சு அந்த நிறைய லைட்டெல்லாம் போட்டு நாங்கள் நல்லா இருக்கும்.
இப்போ தான் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சது. இனி வந்து வீட்டுக்காரர் வந்து இன்றையோட வந்து எங்களோட வேலை முடிஞ்சுது, ஃபுல் வேலை கம்ப்ளீட் ஆகிட்டு இன்றைக்கு நைட்டுக்கு வந்து நாங்கள் தச்செல்லாம் கழிச்சு போட்டு துறப்பு வந்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துட்டு வீட்டை போய் வச்சிருக்கு.
ம்.
இனி நாளையிலேருந்து பால் காய்ச்சி வேறு சரி வீட்டுக்கு.
ம்.
இனி வாங்க நாங்கள் சாமி அறையை பார்ப்போம். இதான் வந்து சாமி அறை.
ஆ, இதான் வந்து இதுக்கெல்லாம் வந்து இப்போ அந்த தச்சு.
இந்த கதவை தான் இப்போ தச்சை மேலே பிடிச்சி பூட்டினது. இங்கே இதில் பூட்டின சாமான் எல்லாத்தையும் வச்சுட்டாங்க இருக்கணும். இப்போ தான் இந்த கதவை பூட்டி லோக்கல்லாம் செஞ்சு எங்களுக்கு தெரிஞ்ச படியெல்லாம் வந்தாங்க கூடுறாரு.
ஆ. ம். ம். அப்படியே வேடியே கொஞ்சம் வைக்கப்படுறாங்க உங்களுக்கு என்ன?
தெரியா வேலூர் போனீங்க எங்களோட மாதிரி படியெல்லாம் எங்களை மாதிரி தான் இருப்பாங்க.
அது சரியோ. அதான் அதான்.
வழிதான் வீடியோ வர்றாங்க.
ம். ம். ம்.
இது வந்து சாமி அறை.
ம்.
சாமி அறைக்கு
எல்லாமே நல்லா தான் இருக்குண்ணே. எல்லாமே நல்லா தான் இருக்குது.
எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ம்.
இது வந்து கிச்சன். இது கிச்சனுக்கெல்லாம் வந்து சாமான் இருக்குது. இந்த பழைய ரெண்டு டபுள் தட்டு அடிச்சு புகை கூடு விட்டு பழைய வீடு கட்டிங்க.
ம்.
ஆனால் இப்போதைய ரேட்டுக்கு வந்து 35 லட்சத்துக்கு வீடு கட்டிடலாது.
ம். ம். அது சரியோ.
இப்போ சீமெந்து வீடு ஆ
ஆ, இதெல்லாம் நல்லா அடுத்துருக்குண்ணே அந்த கட்டெல்லாம்.
இந்த வேலையில மாமா நான் தான் 5000 ரூபா செஞ்ச வேலை தட்டு வேலையில.
ஆ. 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 ஆ.
இது வந்து இது ஒரு அறை. இந்த அறை இருட்டாக
<laughs> இல்லை, எனக்கு நான் உண்மையா வரைக்கலன்னு சொன்னான் தானே, இப்படி நடங்களை வர லைட்டாக பயமண்டு.
இந்த அறை வந்து லைட் ஒரு கூட அது வந்து பயப்படுறது இல்லை. தட்டி கழிக்கிற தண்ணி வித்தியாசம் அது சும்மா வீட்டை ஆ கழிக்க விட்டு போனீங்க.
ம். கழிக்க நான் போட்டு விடுவேன். கழிக்க விட்டு விடுவேன்.
சரி, அப்போ நாங்கள் எங்கள் மாமா வரட்டும். இன்றைக்கு வந்து நாங்கள் பொங்கித்தான் தட்டி கழிக்க போகிறோம். மாமா வந்து பார்ப்போம்.
ஆ, அந்த பொங்கல் வந்து அப்படியே அந்த சுவாமியை ஊற்று போடணும் என்ன பொங்கி.
ஓ, சாமியாரை கழிச்சு தான் பொங்க போகிறோம். இது ரெண்டு மூணு சாமான் இல்லை அப்படி தான் மாமா வாங்க போயிட்டாரு.
ஆ.
நீ வரட்டும், மாமா வந்து பார்ப்போம். வீடெல்லாம் படியாக பார்த்தாச்சாங்க.
ஆ.
இப்போ மாமா வந்தோடனே இருக்கா, மாமா சொல்ல சொல்ல கேட்க தான் வேணும். மாமா வந்தோடனே இருக்கா வீட்டை பற்றி என்ன மாதிரி கேட்க.
அதானோ. ம். இப்போ எங்களையும் விட அவளுக்கு வந்து இப்போ தெரியும் தானே இல்லை அவங்களுக்கு.
மாமா தான் கட்டினு தான் வீட்டை பற்றி என்ன மாதிரி எல்லாம் முடிஞ்சது, எத்தனை பேரை செஞ்சாங்க தெரியும்.
அது சரியோ.
இனி மாமா அதை பார்ப்போம்.
ம்.
என்ன
வந்துட்டே அவ்வளோ சின்ன குரல் ஒன்று இருக்குது.
நாங்கள் வரல பாலையில் வட்டி கொண்டு வர
ம். ஆ, வாழையில்.
வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய வேலை நாங்கள் செய்ய வேண்டியது. ஆ
என்ன செய்யுது வீடு
அதான் இந்த காலம்.
ஆ எத்தி பேர் கடைகளெல்லாம் வீட்டுக்காரர் செய்ய வேண்டியது.
அதான் இந்த காலம்.
ஆனால் வீட்டுக்காரர் இங்கே பக்கத்தில் இல்லாத அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான்.
அதுதான்.
என்ன அவங்க தூரத்தில் இருக்கு அப்படின்னு.
என்ன செய்யுது? இப்போ வந்து என்னென்ன சாமான்கள் போக வேண்டியது என்ன? ஆ
இப்போ வந்து 10:30 போய் வந்தாச்சு. நான் மாமா வீடு ஒருக்கா தண்ணிக்கு போய் வந்தேன்.
வந்து சாமானத்தை தெரிஞ்சுனா சாமான் ஒரு நச்செல்லாம் பண்ணி வந்து.
ஆ. ஆ.
சரி, அது நச்சு பொங்கலாக பொங்கல் இப்போ பொங்கல்
ஓ, நிறைய வந்து டிஸ்டர்ப் பண்ணிடலாம்.
ம்.
நான் அவையில வீடியோ நிற்கிறேன்.
ஓகே.
சரி, ஓகே. நான் வந்து பொங்கல் ரெடி ஆகிட்டேனோ.
ஓ, கும்பமெல்லாம் வச்சு தச்சன் மேலெல்லாம் ரெடி பண்ணிட்டு என்ன அவையில் வீடியோவில் நிற்க மாட்டேன்.
அவையெல்லாம் ஓடினோம் போன கண்டுன்னு.
ஓ, அப்போ பொங்கல் அவையெல்லாம் எல்லாம் செய்யணும்.
இங்கே பொங்கல் வந்து
நாங்கள் வீடியோ காட்டி நாங்கள் நிற்க முகம் காட்ட வேண்டாம் நினைக்கிறேன்.
ம்.
தெரியாது, எல்லாருக்கும் விருப்பம் இல்லாதான்.
அது சரி, விருப்பம் இல்லை நாங்கள் வில்லங்கப்படுத்தக்கூடாது.
ஜி ஜி, அப்படிலாம் இல்லை.
ஐயோ, இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து இப்போ உழ வச்சு கிடக்கு என்ன, தண்ணி வச்சு கிடக்கு.
ஓ, தண்ணி வச்சிருக்கோம்.
இந்தியாவில் வந்து நிறைய குடம் எல்லாம் படு அவை தான் செட் பண்ணி வச்சது என்ன. இது வந்து அந்த கட்டுறதுக்கு என்ன பூசணிக்காய், நேற்று பூசணிக்காய்.
ஓ, இதெல்லாம் காட்டுங்க வடிவா.
ஓ, எல்லாம் காட்டியாச்சு.
எப்படி வீடு பிடிச்சிருக்கணும்?
வீடு நல்லா இருக்குது. உங்களை வச்சு தான் எனக்கு கேட்கணுமா? அவங்க கேட்போம் ரெண்டு வெளிதான்.
விடிய கேட்கணும், விடிய கேட்கணும்.
ஓ, விடிய கேட்போம். இப்போ இருட்டாக இருக்கு.
ஆ, விடிய இருட்டா இருக்கணும்.
ஓ ஓ, நாங்கள் வந்து விடிய இது வந்து இரவுலாம் செய்கிறோம் என்ன பொங்கல்.
விடிய வீடுகளை காட்டி. ஓ, இது இரவுல தான் செய்யறது. சரியா 10, 11 மணிக்குள்ள தான் கழிக்கணும்.
ம்.
ஆக்கள் இல்லாத நேரமா தான் கழிக்கிறது.
ஓ, அப்போ
அப்போ தான் இரவில் பொங்க கொண்டு வந்தது.
ஓ, நாளைக்கு வந்து விடிய பின்னுக்கு இடங்கள் எல்லாம் காட்டு தானே வேணும்.
ஓ, டாய்லெட் எல்லாத்தையும் காட்டுவோம்.
டாய்லெட் வந்து பின் காணி எங்கள் சுற்று மாதிரி கட்டினாங்க.
நாங்களே மெயினாக காட்டுறதுக்கு காரணம் என்ன?
எங்களுக்கு வேலையில் வருமாண்டா.
உங்களுக்கு வேலையில் வரணும்.
நாங்களே நீ அப்போ இப்போ பொங்கட்டும், பொங்கல் கலிக்கு பார்ப்போம்.
ஓ,
மற்ற அந்த வீட்டை பற்றின விவரங்கள் மற்ற எல்லாத்தையும் இப்படியே சொல்லுவோம் வேணாம்.
ஓ, நாளை பார்ப்போம்.
சரி, ஓகே.
இது வந்து என்னென்னு சொல்றது அப்படின்னு குழம்பா பாவ கட்டுறது என்ன?
பாவை பாவை.
இதான் கட்டி இழுக்கிறதா வீட்டை சுற்றி.
ஓ ஓ.
உங்களை தானே தெரியுமா? தான் உங்களை கேட்க வேண்டியது. இதே விளையாட்டுலடாப்பா வெஜ்ஜு போய் கழிக்கிறேன்னா சும்மா நார்மல் விளையாட்டுன்னு நினைக்கிறாங்க.
நார்மலான வேலையை எத்த
அதுக்காண்டி இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வச்சு போய் கழிக்க விளைக்கிறீங்க.
தச்சன் மேலே பார்த்து தான் கழிக்கிறது.
ரஜன் மாதிரி தான் கழிக்கிறது. ஆ, அதான் ரெண்டே கூட கதவு எல்லாம் பூட்டி உடனே தான் எல்லாம் ரெண்டே தான் பூட்டினது.
ம். இங்கே அங்கே பொங்கல் நடந்து இருக்குது. இந்த வீட்டுக்கு கொழி விடுறதோ?
ம், அதாங்க இது கட்டி எரிச்சு கொண்டு வீட்டை சுற்றி சுற்றி.
கொழி விடுறதோ? ஆ
ஆ, அப்படியே இல்லை, வீட்டை சுற்றுறது ஆள் குரலும் காட்டுது.
ஆ, அது வெக்கப்படுது தெரியும்.
ஓகே, இது காணாம போயிட்டு மைக்கேல். சரி, பத்தி விளங்குது இங்கே.
ம், கால் அது.
ம்.
ஆனால் நல்லா கட்டுறாருன்னு நல்லா கட்டி எடுத்துட்டாரு 20க்கு இஞ்சி.
ஆ, அது அனுபவம் கூட.
சரி, அப்போ கட்டுவான் பார்ப்பேன்.
சரியா?
அது நடுவில் வரைக்கும் போட்டு.
அந்த சந்தில செய்துவோம், முன் சந்தில. சரியா? ம், மந்திரம் தானே சொல்லுவோம்.
ஓ நம சியாம் சியாம் தாம் தாம். மந்திரத்தை சொல்லு.
எத்தனை நடந்துச்சு? சரியா?
ஓ, அப்படியே.
ம்
சொல்லுங்க.
டீ கடையில் முடியல.
ம்
செருப்பை போடுறது.
ம்.
அப்படி நாளைக்கு நான் பங்காளி.
பூசணிக்கா.
ஓ, சச்சின் அந்த கட்டி விட சொல்லி ஈசான மூலையில் கட்டுட்டான்.
ஆ ஆ, சரி, கட்டணும்.
அதான் அதுக்காக பிடிச்சிருச்சேனே.
ஆ, நான் ஓ தாங்க. ம், நல்ல போயிட்டு தாங்க. கவனம் மேலே இது அடிச்சு போடணும் சிவர்.
ம்.
ம் தாங்க.
இருட்டு தானே நேரம். இப்போ வந்து 11 மணி ஆகுது.
ம் இந்த டைம் தான் கழிக்கிறது.
ம் சரியா டைம் என்ன கழிச்சு முடிஞ்சது. இப்போ இது கட்டுப்படுது.
குரங்கு மாதிரி தொங்குறணும்.
ஓ கவனம் விழுந்துறேன். இப்போ வந்து கழிச்சு முடிஞ்சு என்ன இல்லை.
எல்லாம் சரி, எல்லாம் சரி.
இப்போ வந்து பூசணி காட்டி போய் வீட்டை அவ்வளோ கிடைச்சி.
ஓகே, நான் தான் எல்லாம் செய்ய வேண்டிய கிடக்கு. நான் நாளைக்கு அவை கொடுத்து கொண்டு என்ன. ஆ சரியா, மிக்க நன்றி, சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரி, ஓகே.
சரி
ம்
சரி. அப்போ மாமா என்ன தச்சு எல்லாம் கழிக்க முடிஞ்சு என்ன கழிச்சு?
ஓ தட்டு எல்லாம் கழிச்சு முடிஞ்சது.
ம் துறப்பம் வாங்கி.
தச்சான் துறப்ப என்னோட தந்துட்டு போயிட்டேன்.
ம்
இனி நான் நாளைக்கு வரியா வீட்டுக்காரர் வந்து போன அடிப்பினோம்.
ம்
அவைக்கு நான் துறப்பை கொடுத்து நான் இந்த கணக்கள் வணக்கள் எல்லாத்தையும் முடிச்சு நாளை பார்ப்போம்.
ஓ அடுத்து வந்து முறையின்படி தச்சன்ட்ட வீட்டுக்காரர் துறப்பு வாங்கணும்.
நாளைக்கு
அதை வந்து தூரத்தில் அந்த இடத்துல வாங்கினா போயிட்டு.
இன்னும் முறை வரையலாம் நிலைமையாக போயிட்டு அவை நாங்கள் செய்யலாம்.
ம்
மற்ற அவற்றை அண்ணா இப்போ இல்லையா, அவன் பக்கா வந்துட்டு தான் போயிட்டேன்டவா என்ன சொன்னால் நாங்கள் நீங்களே எல்லாத்தையும் செய்து விடுங்கன்னு சொன்னாப்புல எல்லாத்தையும் நாங்களே செய்யக்கூடிய பிரச்சனை இல்லை, எல்லாம் சந்தோஷமாக முடிஞ்சது.
ஆ ம் எல்லாம் முடிஞ்சுது. ம்
அவைகளுக்கு தச்சனை காசு எல்லாம் எல்லாம் கொடுத்து எல்லாம் எல்லாம் முடிஞ்சது.
எல்லாம் முடிஞ்சுது.
அப்புறம் வேறு என்ன கதைக்கிறேன்?
வேறு என்ன, நாங்கள் இனி வீடியோக்கா வந்து விட வீட்டை சுற்றி எல்லாம் காட்டி போட்டு, வீடு என்ன மாதிரிலாம் காட்டி போட்டு நாளைக்கு இப்போ மிச்சது என்ன வீடு என்ன மாதிரி என்னென்ன ரேட்டுலாம் காட்டி முடிஞ்சுல.
வீட்டை பார்ப்போம். ம் மிச்சத்தை நாளைக்கு என்னடா? ஓ சரி சரி.
சரி, அப்போ நாளைக்கு பார்ப்போம் முடிஞ்சோன்னு. இப்போ நேரம் வந்து சரியா 11:15.
11 ஆயிடுச்சு. ஆ 11.
இப்போ தான் எல்லாம் முடிஞ்சு நாங்கள் வீட்டை குளிச்சு கிழிச்சிட்டு இந்த கொண்டு விடிய வருவோம் என்ன.
ம் சரி.
சரி ஓகே. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நேற்று நைட்டு வந்து அந்த என்னவா செஞ்சினாங்க, தச்சு கழிச்சாங்க.
இந்த தச்சு போய் கழிக்கிறேன்னு சொல்கிறது. அப்போ அதெல்லாம் கழிச்சு நாங்கள்.
அது வந்து நேற்று நைட்டு வந்து கழிச்சினாங்க.
ம்
அப்போ வந்து நேற்று வந்து எங்களோட மாமா கட்டின வீட்டை வந்து வெளியில சுற்றி பார்க்கல. ஏன்னா வந்து இரவு நைட் டைம் தானே.
ம்
அப்போ சுற்றி பார்க்கலான்ற ஒரு விடிய எல்லாம் சொல்கிற இருந்தால் விடிய வந்து கொஞ்சம் வேலையன்ற இல்லாமல் அவங்க போயிட்டார். அப்போ மாமா கொஞ்சம் லேட்டாக போயிட்டு இது.
ஆ அப்போ நான் வீடியோ எடுக்கலை.
ம்
அப்போ அவே வீட்டுக்காரர் ஃபோன் அடித்து கேட்டவியல்.
ஆ
வீடியோ நான் எடுக்கலை, நீ இல்லை தானே.
ஆ ஆ
நான் இப்போ வந்து ஃபோன் அடித்து கேட்க துறப்பு கொண்டு வந்து கொடுத்தேன் அவைக்கு.
துறப்பு கொடுத்தாச்சு.
ஓ துறப்பு நான் கொடுத்துட்டேன் வீட்டை.
ஆ துறப்பு கொடுத்தாச்சு. இப்போ வந்து வீடு பிடித்தாங்க ஆகலும் செய்யலேன்னு போட்டு நம்ம போடுக்கு.
ம் ஓ ம்
அப்போ நானும் மாமாவும் மாமா கட்டின வீட்டை கஷ்டமாக காட்டி போட்டு போவோம். நைட்டு சொன்னாங்க இல்லை வீடெல்லாம் காட்டுற.
ஓ
அப்போ மாமா இப்போ வந்து என்ன மாதிரி எவ்வளோ அந்த வீடு கட்ட முடிஞ்சது, இந்த விலையில எத்தனை நாள் முடிஞ்சதுலாம் சொல்லுவார். இப்போ நாங்கள் மாமாட்ட கேட்போம் என்ன மாதிரி என்ன மாமா?
ஆ ம் ஓகே.
என்ன சரி. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து வீட்டுன்ற பின்பக்கம் என்ன மாமா? பின்பக்கம் அது கிணறு அடிச்சு. ஆ
இதுதான் வந்து வெளிக்கோல் அவுட்கோல் எப்படி இருக்குது வேலை?
இதான் அவுட் கோல் வந்து.
ம் அவுட்கோல் வேலையில் பாரு. நான் எல்லாம் குறைஞ்ச குறைஞ்ச அமௌண்ட்டில் கட்டின வீடு தான்டா.
இதெல்லாம் குறைஞ்ச அமௌண்ட். அதாவது வந்து இப்போத்தைய ரேட்டுக்கு நீங்கள் சொன்ன ரேட்டில்
இப்போத்தைய ரேட்டுக்கு 35 லட்சத்துக்கு இந்த வீடு மேலே கட்டையில கட்டையில.
கட்டிடா. இப்போ சீமெந்தோட்ட வெளியிலுக்கு சகம்பி
ரெண்டாச்சு மதுரை பார்த்தியோ?
மதுரன் மாமா நான் கட்டினது.
ஓ மதுரை கிட்டத்தட்ட 170 அடி மதுரை கிட்ட கிடக்கு.
ம் சுத்த வர மதில்.
இதுவும் கட்டி இங்கே அங்கே டொய்லெட்டை காட்டு.
ம் டொய்லெட் அடுத்தது வந்து
ம் இங்கே சுத்த வர மதில் இங்கே டொய்லெட்டை பார்த்தீங்க டாய்லெட் கட்டுறண்டாலே குறைஞ்சது 3 லட்சம் போகணும்.
ம் டாய்லெட்டு. அது சரி.
ஆ உண்மையா குறைஞ்ச காசு இப்போ 2.5-3 லட்சம் இல்லாமல் டாய்லெட் வேலை செய்யலாது.
ம் ம்
டாய்லெட்டு இங்கே இந்த பக்கமும் அது இல்லை, இதெல்லாம் நான் தான் கட்டுப்படும்.
இந்த பக்கம் அதில் இந்த ஒரு சின்ன துண்டு தான் வேலி. அப்படி அது அது கட்ட வேணாம் சொன்னேன்.
ஓ அது வந்து வேலை வேலையாக கண்ட வேலி ஒரு பக்கம் வேலி அது ஓகே.
அது வேலியை வேறு. ஆ மற்ற சுத்தர மதில் மதில்.
அது சிரமம் இல்லை.
ம்
மற்றது வேறு வீடு எல்லாம் நல்ல ஃபுல் வேலை ஃபுல்லாக முடிச்சிட்டு
வேலை ஃபுல்லாக முடிஞ்சு என்ன அதில் கிணறு அடித்த வீட்டில் கொஞ்சம் சேறுகள் பறந்துருக்கு.
ஓ இன்றைய தான் கிணறு அடித்து பொங்கினது பார்த்தியா?
ம்
ஆனால் என்ன சொல்ல பிரச்சனை அவையில் இதையும் கேட்டவையல் 35 லட்சத்துக்கு தொட்டி கிணறு இல்லை, கிணறு அடிக்க கேட்கல, தொட்டியெல்லாம் கட்டி பத்தெல்லாம் கட்டி குளிக்கிற மாதிரி செய்திடட்டும்.
ஓ எது கிணறே முடிச்சு தர சொல்லு. ஆ ஆ ஆ அது காட்டுமோ?
நான் சொன்னேன் இதுக்கு எங்கே இவ்வளோ பாடு, நீங்கள் இப்படி மனசாட்சி இல்லாமல் கேட்குற சரியில்லை தானேங்கன்னு சொன்னேன்.
ம் ஆ
ஆ சரி என்று சொல்லிப்படி இப்போ இந்த தொட்டி வேலை செய்கிற ஐடியாலாம் இருக்கணும்.
ஆ ஏன்னா கட்டுத்தானே வேணும் தொட்டி.
அவன் சில நேரம் செய்ய ஓ இந்த மதில் வந்து இங்கே இந்த துண்டு மட்டும் தான் பூசையில் பூசி இருக்கும்.
ம் மற்ற எல்லாம் பூசி பெயிண்ட்டும் அடிச்சு கிடக்கு.
அங்காலையும் பூசையில் அங்காலும் பூசி இருக்குது.
ம் பில்லர் அடிச்சு கிடக்கு.
ம்
சரி அப்போ நாங்கள் வீட்டு முன்பக்கத்துக்கு கப்போம்.
இதெல்லாம் பெயிண்ட்டு.
ஆ இதெல்லாம் பெயிண்ட்லாம் அடிச்சு கிடக்கு.
ஓ இதெல்லாம் பெயிண்ட் தான் அடித்து கொடுத்தாங்க.
ம் ஓ
பெயிண்ட் வேலை, வயரிங் வேலை, ஆ கோப்பி முழு, அதாவது முழு வேலையும் நான் செய்து
ஒரு வீடு வந்து அத்திவாரத்துலேருந்து ஃபுல்லாக மாமா ஃபுல்லாக அந்த ரேட்டுக்கு செஞ்சு கொடுத்துட்டார்.
எல்லாம் செய்தது. துறப்பு கொடுக்கணும் வீட்டை
துறப்பு கொடுத்துட்டார். நேற்று டாவு துறப்பு கொடுத்தேன் இந்த விடிய.
இன்றைக்கு கூடிய கொடுத்தாரு.
ம்
அது கைச்சி போய் வலிக்கிறதுக்கும் வரையில
ஓ எல்லாம் நாங்கள் எல்லாம் நின்று ஆனால் முறையும்படி வீட்டுக்காரெல்லாம் அதெல்லாம் நின்று செய்கிறது. ஆனால் மாமா வீடு கட்டியே தச்சு போயெல்லாம் கழிச்சு துறப்பு கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
துறப்பு தந்தால் தெரியும் இந்த மாதிரி தான்.
ம் அது அப்படி தான் சொன்னேன் ஸ்டார்ட்லேயே.
ஆரம்பத்தில் இருந்தது வீடு கட்டி போட்டு எங்களுக்கு துறப்பு தந்தால் நீங்கள் ஓகே என்று சொல்லி தான் நானும் அப்படி தான் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி தான் செய்தேன்.
ம் ஆ ஹோம் போட்டுட்டீங்க. ஆ இப்போ வந்து இருட்டு போட்டு நான் என் பேர் லேட்டாக போயிட்டு தானே.
அப்போ நாங்கள் வேலையால் பார்த்து எப்படி இருக்கு வேலை நீட்டாக இருக்கும்.
ம் வீடு நல்லா நீட்டாக இருக்கும் மேலே.
வீடு வடிவ காட்டு பிள்ளை அளவான உயர வீடு என்ன என்ன ரெண்டு அடிக்கும்
இங்கே நல்ல பெரிய வீடா? ம் ஓ கரண்ட் சத்து.
பயந்து என்ன இது கேட்டுன்னு செய்யலை.
ம் கேட்டுன்னு செய்யலை.
இது அது
ஆனால் உண்மையிலே வந்து பரவாயில்ல, பெரிய அளவான வீடு தானே.
ரெண்டரை கிச்சன் ஹோல்.
அவுட் கோல் இப்போ இந்த உள்ளுக்க கோல்.
இந்த ஹோல் செய்கிறனாலே இவ்வளோ சொல்லாம போகணும்.
ஆமாம் எவ்வளோ வந்து
இந்த ஹோல் செய்கிறேன்னு சொன்னாலே குறைஞ்சது ஒரு 3.5 லட்சம் 4 லட்சம் ரூபாய் தான் போகணும்.
4 லட்சம் ரூபா முடியும் வேணும் இந்த சீட்டுகள் எல்லாம் வாங்கி போட்டு.
ஓ சீட்டு இந்த வேலைப்பாடு தெரியாது.
அதோட வந்து இதில் வந்து ஒரு சாமானுமே அந்த செகண்ட் ஹேண்டான சாமான் இல்லை, எல்லாம் புது சாமான், எல்லாம் புது சாமான் தான்.
இல்லை இல்லை இந்த வீட்டுக்கு எல்லாம் புதுசு தான் போடுறது. நாங்கள் அங்கே முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க தெரியுமா உனக்கு?
ஓ அந்த அந்த கஷ்டப்பட்ட ஐயா.
அதை அந்த ஆள் வந்து சொல்லி செய்தது. அது வந்து எல்லாமே முடிஞ்சது.
ம் அது வந்து வீடு திட்ட வீடு.
அது பின்ன ஓ இது திட்டம் இல்லை.
இது வந்து இது திட்ட வீடு இல்லை.
இது வந்து அதே தாங்க தாங்க சொந்த காசில் கட்டின வீடு தான்.
ம்
கொஞ்சம் உள்ளுக்கு பூட்டெல்லாம் போட இந்த கண்ணாடிலாம் நேற்று தான் போட்டு கொடுத்தேன்.
இதெல்லாம் நைட்டு பூட்டினது என்ன, நைட்டு தான் பூட்டி கொடுத்தது.
ம்
ஒரு மாதிரி நல்ல சந்தோஷமாக வீடு கட்டி முடிச்சாச்சு. அப்போ என்ன மாதிரி உங்களோட கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சாச்சு மாமா?
ம் கணக்கு வழக்கு முடிக்கல, இன்னும் கொஞ்சம் காசு தர பாவம் அந்த டொய்லெட்டுக்கு கதவு கூட இல்லை.
ஆ ஆ, டாய்லெட்டுக்குன்னு கதவை போடல, அதெல்லாம் போட்டு கொடுக்கத்தானே.
ஓ ஓ அந்த வேலையை பெருசாக லாபம் உண்டு இல்லை மாதிரியா வேலையிலே பிரச்சனை எடுக்கல ரேட்டு குறைவாக இருந்தது.
ஆ, ஏண்டா நாங்கள் வந்து இந்த வேலை வந்து 35க்கு.
பிறகு சீமெந்து விலை கூடிட்டு அப்போ இன்னும் 35க்கு வந்ததுன்னு சொல்லுவாங்க.
ஓ ம்
கூடினவழியை தான் கொஞ்சம் ஒரு 2 லட்சம் ரூபா காசு கூட தந்தது.
ஆ ஆ.
அதான் 35க்கு வந்தது மட்டும் இல்லைன்னு சொன்னால்.
ஆனால் முறையின்படி இந்த வேலை எடுக்க வந்து சாமான் எல்லாம் சரியான மலிவு வேலையெல்லாம் அப்பேக்க மேசன் மார்க்கெல்லாமும்
ஓ இப்போ இது வேலை செய்ய இப்போ 8 மாதத்துக்கு மேலே
இது என்ன அடுத்து வந்து இந்த மேசன் மார்க்கு எவ்வளோ சம்பளம் போகணும் இந்த வீடு நீங்கள் எடுக்க ஸ்டார்டில்
மேசன் வேலை மேசனுக்கு வந்து 1800 ரூபா அப்படி போகணும்.
அப்படி போகணும் அப்பேக்க.
1800 ரூபா போகணும். அது பிறகு கொஞ்சம் கொஞ்சம் வெளில என்னென்ன நாட்டில் பொருளாதார சிக்கலால் ஒன்றும் செய்யலாம்.
ம். இந்த வீட்டுக்கு மாமாவும் கொஞ்சம் காசுகள் போட்டு தான் செஞ்சு இதில் செஞ்சுட்டார்.
ம் என்ன செய்கிற கொண்டா கொண்டு எடுத்தால் இதெல்லாம் செய்யலாம், ஒன்றுமே செய்யல.
நட்டம் போட்டு எடுத்துட்டமே நீ என்ன செய்யற கைக்கில
நாங்கள் இப்போ இதை காட்டுறது இது வந்து அமௌண்ட் வந்து 35 லட்சம் ரூபாய்க்கு இப்படி ஒரு வீடு கதவு சீல் அடித்து வயரிங் வேலை சகல வேலையுமா.
35 லட்சம் கட்டின வீடு. ம்.
ஆனால் எல்லாமே புது புது சாமான் தானா எல்லாம் சகல.
முழு வேலையும் கட்டி செஞ்சாச்சு ஒரு வீட்டுக்கு. ம். சாமான் ஒன்றும் புதுசாக பழசன்னு சொல்ல மாட்டீங்க.
வீட்டுக்காரருக்கு நல்ல சந்தோஷமாக போய் தெரியுமா.
ம். ஆனால் என்ன செய்யற, எங்களை தான் பார்த்து கவனிக்கணும். நீட்டாக வீடு.
பாவம் கடைசியில் கவனிப்போம்னு சொல்லிச்சுன்னா என்னத்தை கவனிக்கணும்?
ம். எல்லா வீட்டுக்காரரும் தான் சொல்கிறது.
கொடுத்த நாள் அடிக்கிறாங்க இல்லை. ம்
சரி, அப்போ நாங்கள் இனி எல்லாம் பார்த்தாச்சு தானே.
ஓகே ஓகே. அப்போ நாங்கள் இப்போ இந்த வீடியோ முடிப்போம்.
சரி, அப்போ எங்கள்கிட்ட வீடியோ முடிப்போம் என்ன.
என்ன மறக்காமல் இப்போ உங்களுக்கு யாருக்கும் வேலை செய்யணும்.
சரி, அப்போ நாம் ம்.
இப்படி சின்ன வீடு இருந்தாலும் ஓகே, எங்களுக்கு பெரிய வீடு தான் தேவையில்லை.
ஓ, இப்போத்த ரேட்டுக்கு இந்த வீடு 35 செய்யல, அதையும் சொல்லணும் இப்போ இது.
இப்போ சின்ன வீடு இல்லை, அது வேலையில் பிறகு கழிச்சு செய்யலாம். இப்போ ரேட்டுகள் இருக்கல்லோ, ரேட்டுன்றது வந்து இப்போ வேலை வரைக்கும் நாங்கள் போய் பார்த்து கிடைக்கிறது தான் ரேட்டு.
ஆ. ஓ. ம்.
வேலை உங்களுக்கு யார் எனக்கு செய்யணுமா இருந்தால் மறக்காமல் இந்த நம்பர் போட்டு விட்றேன், கால் பண்ணுங்க.
ம். ஃபோன் நம்பர் போடு. ம்.
கூலியாக செய்யறாலும் சரி தான், கூலி நாள் கூலியாக செய்ய மாட்டேன் இந்த மாதிரி இப்போ நீங்கள் சாமான் எடுத்து வந்து நாங்கள் கொண்டா கட்சியதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நாள் கூலியா இப்போ செய்ய சரியா?
இல்லாட்டி நாங்களே சாமானை பிடிச்சிடறாலும் ஓகே தான், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்.
வேலை தரமான முறையில் உண்மையிலே வேலை நீட்டாக செய்து தருவேன். நான் செய்த வேலைகள் எல்லாமே பாருங்கள் இப்படி தான் எல்லாம்.
ம். மாமா மொத்தம் எத்தனை வீடு கிட்ட ஒரு 6-7 வீடு கிட்ட கூட தான் செஞ்சுவீங்க என்ன கணக்கு?
நான் நிறைய வேலை செய்துட்டேன். நாங்கள் யாழ்ப்பாணம் இங்கே அந்த அந்த பெரிய வீடு இருக்கிற எடுத்து போடலாம்டா.
ஒரு எடுத்து போடு.
இங்கே எங்களும் ஆளும் வெளிநாடு இல்லை நிற்கும் ஆளும் வரையில சரி அது வரையில வர விட்டு அந்த வீடு இருக்க ஒரு கொண்டூர் எடுத்து போடுவோம்.
ம். என்ன பெரிய இல்லை இனிமே நாங்கள். அது பெரிய வீடு, 3 மாடி வீடு.
ஓ, அது 3 மாடி வீடு தானே. இப்போ அதே மாதிரி எடுத்து போடணும் கட்டாயம்.
ம்.
ஏனென்றால் இப்போ அதுதான் நாங்கள் செய்த காதலும் பெரிய வேலை செஞ்சோம்.
ஓ, அது ஒன்று தான் பெரிய வேலை.
ஓ, மற்ற இப்போ செய்கிற வேலையும் நல்ல பெரிய வேலை.
அடுத்து வேணா இப்போ ம்.
அது இப்போ கீழே முடிஞ்சு தானே ஃபுல்லாக. ஓகே, வேறு என்ன தான் கதைக்கிறோம்.
வேறு என்ன, நீ எங்களோட வீடியோ முடிப்போம். வேலை எதுவும் தேவைண்டா மாமன் நம்பர் போடுறேன்.
ஓ, இந்த வீடியோ பார்த்து எனக்கு ஒரு வேலையை கொண்டு வந்திருக்குது இப்போ.
வேலை தேவைண்டில்லை, வேலை இருந்தா வந்திருக்கியா?
அதை நான் சரி இப்போ நடிச்சு எனக்கு கழிச்சு வேலையெல்லாம் ஓகே.
ஆ.
ஆனால் இன்னும் செய்ய சொல்லி சொல்லி தானே.
செய்ய சொல்ல சொல்லல.
ஓ, ஆனால் கதைச்சு அந்த வீடியோ பார்த்து ஒரு அண்ணா கால் பண்ணி என்ன எல்லாம் காய்ச்சாரு இப்படி இப்படி ஒன்று சொல்லி ஓகே வேலை துவங்குற இதில் இருக்குது.
ம். ம்.
அது நீ வேலையை நீ துவங்கினா அப்புறம் தான் முழுமையாக நம்பலாமே.
அது சரி, எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும். சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம் மேடம்.
ம், சரி, ஓகேவா? ஓகே ஓகே,
சரி, அப்போ நீங்கள் முடிக்கிறீங்களா இன்றைக்கு?
இல்லை நீங்கள் முடிச்சு.
முடிக்கிறான், என்ன முடிக்கிறோம்? ஓகே, நாங்கள் இத்தனை அந்த வீடியோ முடிக்கிறோம்.
ம் ம்
எங்கள்கிட்ட வீடியோ பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் அவங்க மற்ற எங்களோட வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் எழுதுங்க.
அதுங்க இந்த வீடியோ சம்மந்தமா. ம் ரைட். இந்த மாமா வந்து முடிச்சிட்டார்.
சரிதானே? ஓகே,
மாமா டெய்லியாக வீடுகளுக்கு வர்ற குறைவு தானே, அப்போ கொஞ்சம் தெரியாது.
அதான் கொஞ்சம் தெரியா பதட்டம் தான்.
ம் பாட்டு தான்.
ஓகே, அது பிரச்சனை இல்லை.
சரி, அது பிரச்சனை இல்லை. வேலையில் இருந்தால் கோல் அடிங்க மாமா நம்பருக்கு. சரி, பாய் பாய் ஆடுவோம்.
ஓகே ஓகே, பாய்.
ம்.